ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஜீவ கிரீடம் வேண்டுமா? நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். இங்கிலாந்து நாட்டில் டெய்லி தாம்சன் என்பவர் டிஸ்கஸ் த்ரோ விளையாட்டு வீரர் ஆவார். டிஸ்கஸ் த்ரோ என்பது வட்டு எறிதல் ஆகும். தனது பதினாறாவது வயதில் அந்த விளையாட்டை தெரிந்து கொண்டு டிஸ்கஸ் த்ரோ விளையாடுவதில் உலக புகழ் வீரராய் வரவேண்டும் என்ற குறிக்கோளை கொண்டவராய் ஓர் லட்சிய வீரராய் இருந்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் பதினெட்டாவது இடத்தை பிடித்த டெய்லி தாம்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மாஸ்கோவில் நடந்த போட்டியில் முதல் இடத்தை பிடித்தார். இரண்டு முறை தங்கப்பதக்கம் வாங்கின பாப் மத்தியாசிடம் நான் வட்டு எறிதல் போட்டியில் மூன்று முறை தங்கப்பதக்கம் வாங்குவேன் என்று இந்த டெய்லி தாம்சன் சவால் விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் நடைபெற்ற லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக் போட்டியில் இரண்டு தங்கம் மாத்திரமே வாங்கிய டெய்லி தாம்சன் சவால் விட்டது போல அதற்கு பிறகு ஒரு தங்கமும் வாங்க முடியவில்லை. ஏனென்றால் காரணம் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த சியோல் ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெற்ற டெய்லி தாம்சனின் காலில் பெரிய காயம் ஏற்பட்டதால் தொடர்ந்து விளையாடும் வாய்ப்பினை இழந்துவிட்டார். நிச்சயம் நான் மூன்று தங்கம் வெல்லுவேன் என்று சவால் விட்டார் டெய்லி தாம்சன். ஆனால் தன் அறைகூவலை நிறைவேற்ற முடியாமலே போய்விட்டது. டெய்லி தாம்சனைப் போல இன்றும் அநேக வீரர்கள் மற்றவர்களை பார்த்து பெரிய பெரிய அறைகூவல் விடுகின்றார்கள். ஆனால் அவைகள் அனைத்தும் நிறைவேறுவது இல்லை. விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்ல, நம்மில் அநேகர் மெய் சிருஷ்டிகரை நம்பாமல் தங்கள் சுய பலத்தின் மேல் சார்ந்து ஆண்டவரின் வழிகளை ஒதுக்கிவிட்டு தங்கள் வழிகளை தெரிந்து கொள்கின்றார்கள். நம் முற்பிதாக்களும் ஆண்டவரின் வாக்குத்தத்தங்களை மறந்து போய் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் என்று அறைகூவல் விட்டு கோபுரம் கட்ட முற்பட்டார்கள். அவர்கள் எண்ணங்களை ஆண்டவர் அழித்து போட்டார். நிழலை போன்ற மாயையான தன் ஜீவ காலத்தை போக்கும் மனுஷனுக்கு இந்த ஜீவனில் நன்மை இன்னதென்று அறிந்தவர் யார்? பிரசங்கி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தரின் வழிகளை தெரிந்து கொண்டு அவரில் களிகூறுவோம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது. என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்கிறார் இயேசு. யோவான் பதினைந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.